ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்ம வந்து திண்ணன் வீடு பதிகத்தோட எளிய விளக்குரை பார்க்க போறோம் இப்போ. அதுக்கு முன்னாடி ஸ்ரீசைலேஷ தயா பாத்திரம் தீபக்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம் ரம்யஜா மாத்ரி யோகீந்திர பாதசேவைகதாரகம் பட்டநாத முனிம் வந்தே வாத்சல்யாதி குணார்ணவம் பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோதனம் சர்வார்த்ததம் ஸ்ரீஷடகோபவாங்மயம் சஹஸ்ரசாகோபனிஷத் சமாகமம் நமாம்யகம் திராவிட வேதசாகரம். மிக்க விரை நிலையும் மெய்யாம் உயிர் நிலையும் தக்க நெறியும் தடையாகித் தொக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோன் யாழின் இசை வேதத்தியல். நம்மாழ்வாரோட திருவாய்மொழி அன்வைச்சுன்னு வந்துருக்கோம். சந்தையா அன்வயிக்கிறோம். நிறைய பேர் மனப்பாடமும் பண்ணணும்னு ஆரம்பிச்சிருக்கோம். ரொம்ப அழகா இந்த ஜேர்னி கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. நம்ம வந்து இதுக்கு முன்னாடி பதிகம் பார்த்தேன்னாக்கா வாயும் திரையுகளும்ன்ற பதிகம் பார்த்தோம். அதுல வந்து ஆழ்வார் வந்து எம்பெருமான இன்னும் அடையல, அடையாம பயங்கர வருத்தம் அவருக்கு. வருத்தமுற்று என் செய்வதுன்னு தெரியல ஆழ்வார்க்கு. அருகில்ல என்னெல்லாம் அருகில இருக்கோ ஆழ்வாருக்கு அருகே அந்த அந்தந்த பொருள்களை பார்த்து அது அது சித்தா அச்சித்தா அதெல்லாம் அவருக்கு வந்து கவலையே இல்லை. அந்தந்த பொருளை பார்த்து அவைகளும் தம்மை போலவே பிரிந்ததாக, எந்த பிரிந்ததாகனா எம்பெருமான பிரிந்ததாகவே நினைச்சு அவர் மட்டும் வருத்தப்படல, அவற்றோடெல்லாம் சேர்ந்து தானும் வருத்தப்படுறார், அதோட வருத்தத்தையும் தானும் சேர்த்து எடுத்துக்கிறார் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ரொம்ப அழகான பதிகம் அது. அதற்கு மேல என்ன ஆகுது, எம்பெருமானே வந்து சம்ஸ்லேஷிக்கிறான் அப்படி கடைசியில பாக்குறோம் இல்லையா? இதுக்கு மேல நீ வந்துட்ட, இதுக்கு மேல வந்து பிரியக்கூடாது அப்படின்னு ஆழ்வார் சொல்றார். பிரியாம என்ன விட்டு பிரியக்கூடாது அப்படின்னு சாதிக்கிறார் இல்லையா? சோ எம்பெருமான் வரான், வந்து சம்ஸ்லே சம்ஸ்லேஷிக்கிறான் அப்படின்னா கலக்கறான் ஆழ்வாரோட. அந்த சமயத்துல எம்பெருமான் வந்து அதை செய் அதை செய்யறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஆழ்வார் யோசிச்சு யோசிச்சு பாக்குறார். எதை செய்யறதுக்கு? ஆழ்வாரோட சம்ஸ்லேஷிக்க, ஆழ்வாரோட வந்து கலக்க என்ன காரணம் எம்பெருமானுக்கு? எம்பெருமானோ எம்பெருமானோட குணங்கள் எல்லாம் நினைச்சு பாக்குறாரு ஒண்ணு ஒண்ணா. அதுல முதல்ல சொல்றது என்ன குணம்? பரத்வத்தை பத்தி பேசுறாரு இல்லையா? அதை பத்தி தான் பேச தொடங்குறாரு ஆழ்வார். எதுல? உயர்வர உயர் நேரத்துல எம்பெருமானே பராத்பரன் அப்படின்னு பேசுறாரு இல்லையா?
அத பேச ஆரம்பிச்சு இந்த திண்ணன் வீடுலயும் அந்த பகவான் தான் பரம்பொருள் அப்படின்னு காமிக்கிறார். ஆனா ஒரு ஒரு பாசுரத்துல ஒரு ஒரு காரணத்தை காட்டி, பல காரணங்கள் பார்க்க போறோம் நம்ம. ஒரு ஒரு பாசுரத்துல ஒரு ஒரு காரணத்தை காட்டி இதனாலதான் இவன் பராத்பரன், இதனாலதான் எம்பெருமான் தான் பரம்பொருள் அப்படின்னு காமிக்க போறார். இது ரொம்ப சுவையாக இருக்கக்கூடிய ஒரு பதிகம். இப்ப வந்து உயர்வர உயர்நலம் பதிகத்துல ஆஹ் அங்கேயும் பராத் பரத் பரத்துவம் இல்லையா நிலைநாட்டுறார். இங்கேயும் பரத்துவத்தை வேற வேற காரணங்களால நிலைநாட்டுறார். ஒன் டாட் ஒன் பதிகம் தான் உயர்வர உயர்நலம், டூ டாட் டூ பதிகம் தான் திண்ணன் நீர் இல்லையா. பகவானோட அந்த எப்படி இதை நிலைநாட்டுறார் அப்படின்னா ஒரு வாசி சொல்லணும் இல்லையா. இது ரெண்டுத்துலயும் அதே தான் சொல்றாரு அப்படின்னா என்ன வாசி, இதுல என்ன சிமிலாரிட்டி? இது இதிகாச புராணங்கள்ல ஆஹ் பிரக்ரி பிரக்ரியையாலே அவன் பண்ணக்கூடிய செயல்கள் என்னென்னலாம் அந்த செயல்கள் அப்படின்னு எடுத்து காமிக்கிறார். அந்த ஆஹ் நிறைய தேவதைகள்லாமும் இருக்கா இல்லையா, மத்த பரதேவதைகள். இந்த இந்த தேவதைகள் பண்ணக்கூடிய செயல்களையும் எடுத்து காமிக்கிறார். எம்பெருமான் பண்றக்கூடிய அந்த பராத்பரனான இருக்கக்கூடிய செயல்களையும் எடுத்து காமிக்கிறார். எல்லாம் சொல்றதுக்கு எது மூலம்? அவனேதான் மூலம். அதையும் எடுத்து காமிச்சு ஒரு சாமியத்தை இங்க விளக்குறார் இந்த இடத்துல அப்படின்னு சாதிக்கிறார். அதுதான் இந்த ரெண்டுத்துக்கான வாசி. அந்த இடத்துல பரத்துவம் சொல்லிட்டார். இந்த இடத்துல அந்த பரத்துவத்துக்கான காரணங்கள். அப்புறம் நம்மளுக்கெல்லாமே எப்பவுமே ஒரு கம்பேரிசன் மோட்ல ஸ்டடி பண்ணாதானே நம்மளுக்கு எல்லாம் பிடிக்கும். அவன் பெட்டரா, இவன் பெட்டரா, ஆஹ் இவ பெட்டரா, அவ பெட்டரா, இது ஏன் இந்த மாதிரி இருக்கு, அங்க ஏன் அது வேற மாதிரி இருக்கு, ஒரே கம்பேரிசன்ல தான் நம்ம மைண்டுக்கு ஒர்க் அவுட் ஆகும், இதனால இது பெட்டர் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். சம்பிரதாயமே பார்த்தேன்னாக்க ஆச்சாரியர்கள், அடியன் ஆச்சாரியர்கள் எல்லாரும் சொல்றது என்னன்னா, அது வந்து இதுலயே வரும். அடியின் கடைசி பாசுரத்துக்கு ஒரு நிமிஷம் போயிடுறேன். இல்லை ஓர் ஊனமே அப்படின்னு சாதிக்கிறாரு இல்லையா, கடைசியில இல்லை ஓர் ஊனமே. அது என்ன ஊனோன்றத ஃபர்ஸ்ட் பாத்துடலாம். உடம்பால இருக்கிற ஊனத்தை ஆழ்வார் பேசுவாரா என்னைக்காவது அப்படின்னு ஒரு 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 தாட். எவ்விதமான ஊனம் அப்படின்னாக்க அந்த ஊனங்கள்லாம் இல்ல அப்படின்னு சாதிக்கிறாரு இல்லையா. ஃபர்ஸ்ட் அதை சொல்லிடுறேன். எப்படின்னாக்கா, ஒரு ரொம்ப இதுக்கு சாமியம் கம்பேரிசன் இந்த மாதிரி பண்ணவே கூடாது, ஆனாலும் சொல்றேன் நம்மளுக்கு புரியறதுக்காக. ஒரு படம் பாக்குறோம் அப்படின்னாக்கா அந்த படத்தோட கிளைமேக்ஸ் சீன் ரிலீஸ் சொல்லி சொன்னா ஓஹோ இதுக்கு எப்படி போறான்றதுக்காவது யாராவது சில பேர் வருவா இல்லையா. அதுக்காக அந்த சீன் என்ன சீன் அப்படின்னாக்கா, தேவதைகளோட பரதேவதைகளோட இவனோட ஒரு சாமியம்.
அந்த அதுவே ஒரு ஊனம் அப்படின்ற, நம்ம எப்படி பரதேவதைகளும் இவனும் சாமியம்னு சொல்றோம் அப்படின்னாக்கா அது ஒரு ஒரு விதமான ஊனமா. ஊனம்னா என்ன? ஆஹ் இன்கேப்பபிலிட்டி சொல்றோம் இல்லையா, ஹேண்டிகேப், அந்த மாதிரி ஒரு ஊனம். அப்புறம் தேவதைகள் இவனை காட்டிலும் உயர்ந்தவர்கள் ஆர் உயர்ந்தவைகள் அப்படின்னு சொல்றது அது இன்னொரு விதமான ஊனம். அடுத்தது பகவான் தாழ்ந்தவன் என்று நினைத்தல். அந்த தேவதைகள் பெரியவாளா இருக்கான்றது ஒரு பக்கம் விட்டுருங்கோ, இந்த கம்பேரிசன்லயே இவன் கிட்ட போனா என்ன பண்ணிட போறான், இவனோட அவன் அவள்லாம் பெட்டரா இருக்காளே அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? இவ்விதமான எந்த ஊனங்களும் இருக்காதான் நம்ம மனசுல. இதெல்லாம் ஒரு குறைபாடுகள், இந்த குறைபாடுகள் இருக்காது எம்பெருமான யாருக்கு இருக்காது அப்படின்னு காமிக்கிறார் அதுல. இல்லையோர் ஊனமேன்னு நன்கு புரிந்தவர்கள், யாரு எம்பெருமான நன்னா புரிஞ்சுட்டு இருக்காளோ அவளுக்கு இந்த விதமான ஊனம் எல்லாம் மனசுல இருக்கவே இருக்காது அப்படின்னு சாதிக்கிறார். இதுதான் கடைசியில பழம் கட்டி பலஸ்ருதி பாசுரம் அதுதான். இதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை ஸ்ரீசுக்தி என்னன்னாமா, ஒரு ஒரு பங்கி அதுல இருந்து ஒரு ஒரு வரி அது மட்டும் சொல்லிடுறேன் அடியேன். தேவதாந்திர அடிக்கடி எல்லாரும் கேட்கிற ஒரே ஒரு கொஸ்டின், இந்த சம்சார உலகத்துல இருந்து எப்படி அதுக்காக எல்லாரும் பரமபதம் போயிட முடியுமான்னா அது அவாவாளோட கர்மாதீனமா இருக்கு, அண்ட் நம்ம என்ன பண்றோன்றதும் இருக்கு. பங்கி என்னன்னாக்கா தேவதாந்திர ஸ்பர்ஷம் ஆயித்து சம்சார பீஜம் அப்படின்னு சாதிக்கிறார். தேவதாந்திர ஸ்பர்ஷம் ஆயித்து சம்சார பீஜம் அப்படின்னாக்கா என்னன்னாக்கா, தேவதா இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டே இருக்கிறதுக்கான ஃபர்ஸ்ட் அண்ட் பிரைம் ரீசன் என்னன்னா ஸ்ரீ வைஷ்ணவர்கள் தேவதாந்திர சம்பந்தம் வச்சுக்கிறது தான் அப்படின்னு சாதிக்கிறார் பெரியவாச்சான் பிள்ளை. உம் ஏன்னாக்கா ஒண்ணு விட்டு ஒண்ணு அந்த என்ன சொல்றாருன்னா, சம்சாரம்ன்றது ஒரு பெரிய மரம் இல்லையா, ஒரு பெரிய மரம், அதோட விதை பார்த்தேன்னா அந்த தேவதாந்திர சம்பந்தம். தேவதாந்திர சம்பந்தம் இருக்க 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 விதை போட்டுட்டே இருந்தோம்னா வளர்ந்துட்டே இருக்கும்ல. அந்த விதைக்கு ஒரு மேன்யூர் ஃபர்டிலைசர் எல்லாம் போட்டுட்டே இருக்கும். நம்ம போட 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 அந்த மரம் செழிப்பா வளர்ந்துட்டே இருக்கும் இல்லையா. நம்ம செழிப்பா இருக்கிறது இங்க தப்புன்னு சொல்ல வரல எந்த ஆச்சாரியர்களுமே, எப்படி செழிப்பா இருக்கும்ன்றதுதான் கதை அங்க இல்லையா. அது ஒண்ணு. சோ தேவதாந்திர ஸ்பர்ஷமாயிட்டு சம்சார பீஜம் ரொம்ப ஸ்ட்ராங் டாபிக்மா. இந்த ஃபுல் பதிகமும் ஆழ்வார் இதுதான் நிலைநாட்டுறார். என்னன்னாக்கா எம்பெருமான் வந்து பராத்பரன்னு தெரிஞ்சுண்டு இருக்கக்கூடிய ஸ்ரீ வைஷ்ணவர்கள் எப்படி ஊனமே இல்லாம தன் வாழ்க்கையை கடக்க முடியும் அப்படின்னு ரொம்ப அழகா காமிக்கிறார். ஆஹ் பகவானாலதான் நம் எல்லா அவதாரங்களையும். சோ பகவான் இது வந்து எப்படின்னாக்கா, பகவான்ல இந்த கேள்வியும் நிறைய தடவை வருதுமா. பூர்வாச்சாரியர்கள்லாம் என்ன சொல்றா, பகவான் ஆகவே வந்த நிறைய அவதாரங்களை கூட நம்ம போய் சேவிக்கிறது கிடையாது. அதோட அஹ் உபமா அதோட எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் என்னன்னாக்கா, புத்த அவதாரம் இருக்கு. எம்பெருமானோட அவதாரம் தான் புத்த அவதாரமும். ஆனா வந்து எல்லாம் சூன்யம் அப்படின்னு எல்லாமே அனைத்தும் சூன்யம்னு அந்த தொப்பையை தட வேண்டிய பெரிய பு புத்தா அவதாரம் இருக்கு இல்லையா? எம்பெருமான் அவதாரம் தான், ஆனா எல்லாத்தையும் சூன்யம், பிரம்மமே சூன்யம்னு சொல்லக்கூடிய அவதாரமா வந்துட்டார் அவர். அப்போ நம்ம போய் சேவிக்கலாமா? சேவிக்க முடியாது. அந்த அவதாரம் நம்மளுக்கு கிடையவே கிடையாது. அதே மாதிரி பரசுராமன் அவதாரம், அது ஒரு அவதாரமும் எம்பெருமான் அவதாரம் தான். ஆனா நம்ம அந்த அவதாரத்தை போய் பெருமாளா சேவிக்கிறது கிடையாது இல்லையா? அதனால சேவிப்பதே நம்ம சில அவதாரங்கள் தான். அதுவும் தேவதாந்திரங்கள் அறவே சேவிக்க கூடாது அப்படின்னு அப்படியே வார்த்தையோட பூர்வாச்சாரியர்கள் எழுதி வச்சிருக்கா. பகவான் தான் அது இன்னொரு ஒரு அதி அதிப்பிரசங்கம்னு சொல்றான். என்னன்னாக்கா, ஆஹ் ஒரு பகவான் தானே எல்லாருக்கும் அந்தர்யாமியா இருக்கா, அதனால நான் இந்த தேவதைய போய் சேவிச்சா அது எம்பெருமான போய் சேரும்னு இவா சொல்றா இல்லையா? அது எப்படி எம்பெருமான போய் சேரும்? அந்த அந்த தேவதை உள்ள நம்மளுக்குள்ளேயும் அந்தர்யாமியா எம்பெருமான் இருக்கான், அதையே நம்மளால உணர முடியல. எப்படி அந்த இன்னொரு ஒரு தேவதைக்குள்ள இருக்கிற அந்தர்யாமி பெருமாளை நம்மளால உணர முடியும்? அதுக்கு ஸ்ட்ரெயிட்டா எம்பெருமானே போய் சேவிச்சுடலாமே. நிய அதோட நியமங்கள்லாம் இருக்கு. எதுக்காக அந்த அந்தர்யாமியா இருக்கிற ஏதோ ஒரு வியக்திக்குள்ள அந்தர்யாமியா இருக்கிற எம்பெருமான நம்ம சேவிக்க கூடாது, அதை வந்து நம்ம வந்து பரிபாலனமே செய்யக்கூடாது அந்த மாதிரி அப்படின்னு சாதிக்கிறா. இது வந்து ஒரு ஒரு பாசுரங்களா இதுல எப்படி ஏன் இதை பண்ணக்கூடாது, என்ன ஒரு சாமியம் காமிக்கிறா, என்ன வந்து டிஃபரன்சஸ் நம்மளுக்கு புரியுற மாதிரி காமிக்கிறா அப்படின்றதையும் பார்க்கலாம். முதல் பாசுரத்துல சங்கிரமாக ரொம்ப அழகா ஹோல் பதிகத்துக்கும் முதல் பாசுரத்தை சங்கிரமா சொல்லியிருக்கார். கண்ணன் தான் ரக்ஷகன், நிர்வாககன், வேற யாரும் தேவையில்லை அப்படின்னு சாதிக்கிறார் இல்லையா? மண்ணும் விண்ணும் எல்லாம் உடனுண்ட நம் கண்ணன் கண் அல்லது இல்லையோர் கண்ணே அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறார். அங்க முதல் பாசுரத்துல பரத்துவத்தை சொல்லிட்டார், இதுதான் பரத்துவம், இவன் தான் பரத்துவம் அப்படின்னு இல்லையா? அடுத்தது ரெண்டாவது பாசுரத்துல பார்த்தோம்னாக்க, இவன் தான் என்ன ஆஹ் இவ இவன் தானா அப்படின்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, மாபாவம் விட அரக்கு பிச்சைத்தை கோபால கோளரி ஏர் அண்ணியே அப்படின்னு அந்த ருத்ரனுக்கே கஷ்டம் வந்த போது கூட அவனுடைய பாவத்தை போக்கி கொடுத்தது யாரு? பிச்சைனா பிக்ஷை பிரசாதித்தவன் யாருன்னா எம்பெருமான் தான் பிக்ஷை பிரசாதித்திருக்கான், அதை பெற்றுக்கொண்டது அந்த ருத்ரன் அப்படின்னு சாதித்தார். அவனை தவிர இந்த உலகத்துல பாவங்கள் எல்லாம் போக்கி அருளால் அளிப்பவர் யார் அப்படின்னு கேட்கிறார் ஆழ்வார். வேற யார அழிக்க முடியும்? அழிக்கவே முடியாது. ஆனா அத்தனை பிரமாணங்கள் இருக்கு. ஒரு ஒரு தேவதையும் எம்பெருமான் கிட்ட போய் ஆஹ் இந்த மாதிரி பிக்ஷை எடுத்ததும் சரி, அவளோட கிருப்ப எம்பெருமானோட கிருப்பை பெறறதுக்காக அவ பண்ணதுக்கான சரித்திரங்கள்லாம் ஏராளமா இருக்குமா, நம்ம எல்லாருக்குமே தெரியும். உலகத்துல அத்தனை பேருக்கும் ருத்ரன் உடப்பட உட்பட வருத்தத்தை யாரு போக்குறவன், பாவங்களை யாரு போக்குறவன் அப்படின்னா அது நம்ம எம்பெருமான் தான் இல்லையா? வேறு யாரு பரம்பொருளாக இருக்க முடியும்? இதெல்லாம் சொல்லிட்டு இந்த பாசுரத்துல பாத்தீங்கன்னாக்கா என்ன, ஃபர்ஸ்ட் பாசுரத்துல பரத்வம் அவன்தான் அப்படின்னு சாதிச்சிடுறாரு. அடுத்த பாசுரத்துல பாத்தீங்கன்னாக்கா துக்க நிவர்த்தகனா பெருமான் இருக்கா, அதனால அவன் தான் பராத்பரன் அப்படின்னு சாதிக்கிறார். Because he is able to destroy all the uh, fears and பாவங்கள், அதனால அவன் வந்து he is the only sole protector, அவன் தான் பராத்பரன் அப்படின்னு சாதிக்கிறார். இது ரெண்டாவது பாசுரத்துல. மூன்றாவது பாசுரத்துல ஏரனை பூவனை இருக்கு இல்லையா, பகவான் வந்து சில ஆபத்துகளிலே ருத்ரன் பிரம்மாக்களுக்கு எப்படி இது கூட நிறைய பேர் சொல்லிட்டு இதனால ஏன் நம்ம அவளை சேவிக்க கூடாது அப்படின்னு கேட்டுவாமா. எம்பெருமான் என்ன அவ்வளோ சௌலபியன் பாத்துக்கோங்க. அதுதான் இந்த இதுக்கான குணம் வந்து ரொம்ப சௌசீல்யமா எம்பெருமான் சீல குணம் என்னன்னாக்கா, பிராட்டிக்கு எப்படி நெஞ்சில இடம் கொடுத்திருக்கானோ தன் ஹிருதய கமலத்துல, அந்த மாதிரி வந்து ருத்ரன் பிரம்மா மத்த தேவதைக்கெல்லாம் இடம் கொடுக்குறானா ஏன்னா ஆபத்து காலங்கள்ல. அதனால என்ன ஆகுதுன்னா எல்லாரையும் ஒரு விதமாக பாதிக்கிறான் இல்லையா. அவன் பாவிக்கிறது வந்து பார்த்தோன்னா இவன் ஒத்தன்னா எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடியவன். அந்த சீல குணத்தினால இவன் ஒருத்தனே தான் பரம்பொருள். சீல குணம் இருந்தாலும் உலகம் அளந்தவனும் இவன் தான் அந்த பாசுரத்துல வருது இல்லையா. அதனால வந்து சீல குணத்தினாலேயும் எம்பெருமான் பரம்பொருள் அப்படின்னு இதுல ரொம்ப அழகா சாதிக்கும். அடுத்தது இவன் தான் வந்து ரொம்ப சுகுமாரனா இருக்கானா, ரொம்ப அழகு எம்பெருமான் வந்து எந்த அர்ச்சையில நம்ம பார்த்தாலும் ஆஹ் நம்பெருமாளா இருக்கட்டும், தேவாதிராஜனா இருக்கட்டும், ஆமருவி அப்பனா இருக்கட்டும், எந்த பெருமாள் திருவேங்கடமுடையானா இருக்கட்டும், எல்லா பெருமாளையும் ரொம்ப சுகுமாரமா இருக்கான் இல்லையா. சுக்கு சுகுமாரனா இருக்கிறதுனால அவன் வந்து எல்லாரையும் சுகுமாரனாவும் இருக்கான், எல்லாரையும் உண்டாக்கினவனாவும் இருக்கான், சர்வேஸ்வரனாவும் இருக்கான் இல்லையா. அப்படிப்பட்ட இவனுக்கு இவனுக்கு தான் பூவும் தகும், இவனுக்கு தான் பூசணையும் தகுமா. வேற யாருக்கும் அவனுக்கு பண்ற பூவாலேயோ, பூனா புஷ்பமாலேயோ, அவனுக்கு பண்ற பூஜையோ மத்த யாருக்கும் தகவே தகாது அப்படின்னு ரொம்ப அழகா இந்த நாலாவது பாசுரத்துல காமிச்சு தர்றாரு. அடுத்தது அஞ்சாவது, இதெல்லாம் உடமா இதெல்லாம் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு ஓகேவா. நம்ம நிறைய வர்ணங்கள் இருக்கோம் நம்ம அப்படின்னாக்கா அந்தந்த வர்ணத்துக்கு சில அஹ் கோட்பாடுகள் இருக்கு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எப்பவுமே எல்லாத்துக்குமே இருக்குமா. ஒரு ஸ்கூலுக்கு போனா அந்த ஸ்கூலோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நம்ம ஃபாலோ பண்றோம், காலேஜுக்கு போனா காலேஜோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்றோம். அதே மாதிரி ஒரு ஆச்சாரியனை பத்திங்க சமாசிரயணம் பண்ண வாழ்க்கை சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு, இது நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இது நம்ம கேள்வி கேட்டுட்டே போலாம், கேள்வி கேட்க கேட்க பதிலும் கிடைக்கும் டெஃபினட்டா. அந்த கேள்விகள் பதில்ல இருந்து நம்ம என்ன எடுத்துக்கிறோம்ன்றது ரொம்ப முக்கியம். இது வந்து ஒரு என்ன சொல்றது வாக்குவாதமான ஒரு டிபேட்டுக்கான டைம், டிபேட் பண்ணிட்டே இருக்கலாம் யார் வேணாலும் எப்போ வேணாலும். பண்ணி பண்ணி தான் நம்ம வந்து நம்மளோட ஆச்சாரியர்கள் சொல்றதுக்கான ஒரு அது நெத்தியிட்டுன்னு போறதாவே இருக்கட்டும், இல்ல ஒரு பிளைட்ல வந்து நம்ம நம்ம வஸ்திரத்தை கட்டின்னு போறதாவே இருக்கட்டும், எங்க போனாலும் ஆபீஸ்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒழுங்கா திருமஞ்சீச்சனம் எட்டுன்னு போறதா இருக்கட்டும், எல்லாரும் பண்ண முடியாதானா பண்ண முடியல. ஆனா அவாவா மத்தவாளோட அவாளோட என்ன இதுவோ கிரமமோ அதை பண்ணிட்டு தான் இருக்கா. அதை பண்றதுக்கு பயப்படுறாளா பாருங்க. தொப்பி போட்டுக்கிறவா தொப்பி போட்டுன்னு தான் இருக்கா, பயப்படுறாளா ஆபீஸ்க்கு வரதுக்காக தொப்பி போட்டுக்கிறது இல்லைன்னு இல்லையே. ஆனா நம்ம மட்டும்தான் விட்டு கொடுக்குறோம் நம்மளோட கிரமத்தையும் நம்மளோட சம்பிரதாயத்தையும். அதுக்கு எவ்வளவு அழகா ஆழ்வார் எழுதி வச்சிருக்காரு பாருங்க. இதை விட என்ன வேணும் நம்மளுக்கு? யாரு நம்மள இன்னும் ப்ரொடெக்ட் பண்ணணும்? ஆழ்வார் இருந்து இன்னும் கூட இருந்து இதெல்லாம் பண்ணலாம்னு காமிச்சு கொடுக்குறார். அஞ்சாவது பாசுரத்துல தாமரை கண்ணன் என் தாமரை கண்ணன் எம்மான் அப்படின்னு சாதிக்கிறார் இல்லையா? தாமரை கண்ணன் எம்மான் என்னது? அம்மான் தாமரை கண்ணன் புண்டரீகாட்சன். எம்பெருமான் வந்து புண்டரீகாட்சனா தாமரை கண்ணனா யாரு இருக்காலும் அவன் தான் பரம்பொருள் அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறார். அடுத்தது ஆறாவது பாசுரம் வந்து அவர் எம்மாழி அம்பள்ளி யாரே இல்லையா? இதுல வந்து ரொம்ப அழகாமா ஆபத் சகன், எம்பெருமான் வந்து ஆபத் சக்கனா இருக்கிறதுனால அவன் பரம்பொருளா இருக்கான். என்னது? பிரளய ஆபத்து வருது இல்லையா? யாரு எல்லாரையும் காப்பாத்தினது யாரு? அது சொல்றதுக்கான ஒரு இதுவே இல்லை இல்லையா? எவரும் யாவையும் எல்லா பொருளும் கவர்தெண்ணி தன்னுள் ஒடுங்க நின்ன அவர் அம்மா அவர் எம்மாடி அம்பள்ளி யாரு இல்லையா? சேத்தனர் ஆகட்டும் அச்சேத்தனர் ஆகட்டும் ஒரு பொருள் ஆகட்டும் பொருள் ஒண்ணுமே இல்லாம கூட இருக்கட்டும் ஒரு தூசி ஆகட்டும் எல்லாரையும் அந்த அகடி தகடனா சாமர்த்தியம் சொல்றோம்ல, அதோட ஆபத் சக்கனா எல்லாரையும் தன் வயித்துல வச்சுட்டு இருக்கான் எம்பெருமான். அதுக்கப்புறம் திருப்பி விடுறான் இல்லையா? அந்த அவர் எவ்விதமான ஒரு நெருக்கமும் அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா எம்பெருமான் வயித்துக்குள்ள வச்சுட்டு இருக்கான் போது அந்த பிரளய காலத்துல அப்ப எல்லா ஜீவராசிகள்லாம் ரொம்ப நெருக்குப்பாடா ரொம்ப நெருக்கமா இருக்கா. இது முன்னாடியும் பாத்திருக்கோம் நம்ம, ரொம்ப நெருக்கி நெருக்கி இடமே இல்லாம இருக்கும் போல் இருக்கே அப்படின்னா அப்படிலாம் கிடையவே கிடையாதான். ரொம்ப அழகா வச்சு காக்குறானா எல்லாம் குழந்தை போல. ஒரு குழந்தை எப்படி தன் அம்மாவோட கருவுல இருக்கோ, இடம் அங்க இருக்கோ இல்லையோ அது நம்மளுக்கு வெளியில இருந்து பாக்கிறதுக்கு என்னமா தெரியும்? யோசிச்சு பாருங்க. அந்த உடம்பும் ஒத்துழைக்கிறது இல்லையா? இதுதான் நேச்சர், இதுதான் எம்பெருமான் பண்ற ஒரு பெரிய இது. எம்பெருமானே உள்ள இருந்து அவன் அந்தர்யாமியா இல்லைன்னா அது எப்படி நடக்கும்? அந்த மாதிரி ஒரு குழந்தை இல்லமா நம்ம எத்தனை குழந்தைகள், அந்த குழந்தைகள் மட்டும் கிடையாது, அத்தனை ஒரு வர்ண வேறுபா வேறுபாடு எதுவுமே கிடையாது அவன்கிட்ட. உலகத்தையே இந்த அண்டத்தையே தூக்கி வச்சுக்கிறான் அவன் வயித்துக்குள்ள. யோசிச்சு பாருங்க எப்படி அவன் பண்ண முடியும்னு. ஆபத் சக்கனா இருந்து ரொம்ப அழகா எம்பெருமான் பரம்பொருளா இருக்கான் அப்படின்னு காட்டுற. அடுத்தது ஏழாவது பாசுரம், பள்ளி ஆளிலை ஏழு உலகும் கொள்ளும். இதுவும் முன்னாடி இதுக்கும் ஒரு சாமியம் வந்து அகடி தகடனா சாமர்த்தியம் நான் அங்கேயே சொல்லிட்டேன் இல்லமா. ஆபத் சக்கன் அகடி தகடனான்னா இதுக்கு அவன் பள்ளி ஆளிலை குட்டி ஒரு ஆளிலையில பள்ளி கொண்டு வந்திருக்கான் எம்பெருமான். ஆனா அவனோட வயிறு அதோட எவ்வளவு குட்டியா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. எம்பெருமான் திருக்கால்கள் திருவயிறு எப்படி இருக்கும், குட்டி குட்டியா இருக்கும் இல்லையா, பிறந்த குழந்தை இருக்கிற மாதிரி. ஆனா இந்த உலகத்தையே அவன் வச்சு ரட்சிக்கிறான்னா பண்ண பொருந்தாதவர்களையும் பொருந்த வைக்கக்கூடிய ஒரு சாமர்த்தியம், அதுதான் வந்து அகடி தகடனா சாமர்த்தியம் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றான் பூர்வாச்சாரியர்கள்லாம். சோ அந்த பகவானே தான் இப்படிப்பட்ட சாமர்த்தியம் உடையவன் வந்து சர்வேஸ்வரன் அப்படின்னு காமிச்சிட்டாரு. அடுத்தது எட்டாவது பாசுரத்துல வந்து கருத்தில் தேவும் எல்லா பொருளும் கருத்தித்த மாயப்பிரான் இல்லையா, அவன் தான் சிருஷ்டி பண்றான் அப்படின்னு ரொம்ப பறக்க இது நிறைய இடத்துல ஆஹ் இது இது ஒத்துன்றோம், அவன் தான் சிருஷ்டி பண்றான் இல்லையா. ஆனா அவன் கிட்ட போய் அவனை ஆசிரியம் பண்றதுக்கு மட்டும் நம்மளுக்கு நடுவுல மினிஸ்டர்ஸ் எல்லாம் தேவைப்படுறா சம்டைம்ஸ், அது வேண்டாம் அப்படின்னு சா சாதிக்கிறார் ரொம்ப அழகா. கருத்தித்த மாயப்பிரான் உண்டாக்க கூடியவனும் அவன்தான், காக்கும் இயல்பினர் அப்படின்னா என்ன, ரட்சிக்க கூடியவனும் அவன்தான். ஏன்? ஏன்னா அவன்தான் பரம்பொருள் அப்படின்னு இந்த இடத்துல அந்த சிருஷ்டி ரட்சிக்கை அந்த இதை பத்தி பேசிட்டோம், அவன் தான் பரம்பொருள் அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறார். ஒன்பதாவது பாசுரம், காக்கக்கூடியவன் அவனை, அழிக்கக்கூடியவன் அவனை, உண்டாக்கக்கூடியவன் அவனே அப்படின்னா இது எல்லாத்தையும் என்ன தெரியுது, பிரம்மம் அது இவன் தான் அப்படின்னு பறக்க சொல்றாருமா ரொம்ப அழகா. பிரம்மம்னா அது பராத்பரம், பராத்பரம்னா அது எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் ஒருத்தனே அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறார். அடுத்தது பத்தாவது பாசுரம், யாரை ஈஸ்வ ஈஸ்வரன் என்று கொண்டாடுகிறாரோ அவர்களை இவன் தான் தன் ஸ்தோத்திரங்களில் சேவிக்கிறார்கள் அப்படின்னு ரொம்ப என்னன்னா யாரெல்லாம் ரொம்ப சா ஹாஸ்யமா சொல்றாரு பூர்வாச்சாரியர்கள்லாம் இந்த இடத்துல என்னன்னாக்கா, யார் யாரையோ போய் ஈஸ்வரன் நம்ம சேவிக்கிறோமா, ஆனா அவளே பார்த்தேன்னா அவளோட ஸ்தோத்திரங்களிலே அவளோட ஸ்தோத்திரங்களிலே அவளை எம்பெருமானதான் சேவிக்கிறாளாம் வந்து. அப்ப நம்ம எங்க போய் சேவிக்கணும்? ஏன் இந்த நடுவுல மினிஸ்டர்ஸ் தான் நம்மளுக்கு தேவையே கிடையாது. அவள்லாம் எம்பெருமானுக்கு மினிஸ்டர்ஸ்னா நம்மளுக்கு மினிஸ்டர்ஸ் கிடையவே கிடையாது இல்லையா? இது இது திருப்பி திருப்பி சொல்றது என்னன்னாக்கா, இதுக்கு மேல ஒரு பிரமாணம் வேணுமா அப்படின்றது ரொம்ப ஈஸியா எடுத்து சொல்லிடலாம். அவ அவளோட ஸ்தோத்திரத்துல எந்தெந்த வரியில எம்பெருமான அவ சேவிக்கிறா அப்படின்னு படிச்சு பார்த்தா நம்மளுக்கே புரியும். அதெல்லாம் பிரமாணம் சொன்னதுக்கு அப்புறமும் நம்ம இல்ல நான் வந்து இருபது வருஷமா பண்ணிட்டு இருக்கேன், நாற்பது வருஷமா பண்ணிட்டு இருக்கேன், இது விட்டுட்டா பயமா இருக்கு, அந்த பயம் எங்கேயாவது எம்பெருமான் கிட்ட நம்மளுக்கு வருதா பாருங்க. ஐயோ இவனை பிடிக்காம வேற எங்கேயோ போய் பிடிக்கிறோமே. அதுவும் சமாசிரயணம் ஆயிடுத்து அப்படின்னாக்க, சமாசிரயமான சொல்றா ஒரு பாரியை பர்த்தா சம்பந்தம் வெளியில எங்கேயாவது போவோமாமா, அவர் வெளியில எங்கேயாவது அந்த சம்பந்தம் போகுமா, வேற எதையாவது போய் தேடுமா? இதுக்கு மட்டும் ஏன் போய் தேடுறது? இங்க போய் இதை பண்ணலாமா, அங்க போய் அதை பண்ணலாமா, அந்த பிரசாதத்தை வாங்கி, பிரசாதமே கிடையாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுக்கு. இன்ஃபேக்ட் நம்ம ஸ்ரீ வைஷ்ணவர்கள் மத்த தேவதைகளுக்கு பிரசாதம் கொடுக்கலாமா அந்த மாதிரி சொல்றோம்.
பட் இது எம்பெருமானோட பரத்வத்தை நிலைநாட்டினார் ஆழ்வார்னா அது வந்து ஒரு பாசுரங்கள் இல்லமா, ஆயிரக்கணக்கான பாசுரங்களை நிலைநாட்டுறார். ஆனா அது இந்த பதிகம் வந்து அதுக்கு ஒரு ரொம்ப ஒரு உபமானமான ஒரு பதிகம். இதெல்லாம் சொல்லிட்டு கடைசி பாசுரத்துல ரொம்ப அழகா பலஸ்ருதி பாடுறார் ஆழ்வார். பகவானும் பரன் பர இது அதுதான் நம்ம பார்த்தோம் இல்லையா, ஊனம் அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். என்ன ஊனம் மெயினா அப்படின்னா பகவானும் பரம்பொருள் தான் அப்படின்றது நம்ம அக்செப்ட் பண்ணிடுவோம் எல்லாருமே இல்லையா? அந்த உம் பகவானும் ஒரு பரம்பொருள்ன்றது கிடையாது, அது குறைபாடா இருக்கு அப்படின்றார். என்ன குறைபாடு? பகவான் பரம்பொருள், ஓகே ஒத்துன்ட்டோம். பகவானும் பரம்பொருள், ஆஹ் ஓகே அதுலதான் பகவான் வந்துன்றானே அதையும் ஒத்துன்றலாம். சித்தாந்தம் என்ன சொல்றதுன்னா பகவான் தான் பரம்பொருள்னு சொல்றது சித்தாந்தங்கள். ஏகோ நாராயணகன் சொல்றது வேதங்கள்லாம். ஏகோ நாராயணகன் எப்படி சொல்லும்? சொல்லவே முடியாது. இன்னும் ஒருத்த இருந்தது ஒரு இன்னும் ஒண்ணு இருந்தது அப்படின்னாக்க எப்படி ஏகோ நாராயணகன் சொல்ல முடியும்? பகவான் பரம்பொருள், பகவானும் பரம்பொருள்லாம் கிடையாதுமா. சித்தாந்தங்கள் என்ன சொல்றது? பகவான் தான் பரம்பொருள் அப்படின்னு ரொம்ப அழகா இந்த பதிகத்துல ஆழ்வார் சாதிக்கிறார். ஏத்த ஏழுலகும் கொண்ட கோலக்கூத்தனை குருகூ சடகோபன் சொல் வாய்த்த ஆயிரத்துள் இவை பத்துடன் ஏத்த வல்லவர்க்கு இல்லையோர் ஊனமே அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறார் இல்லையா? இந்த பதிகத்துல ஆழ்வார் வந்து முன்னாடியே உயர்வர உயர்நலம் பதிகத்துல சொன்ன பரத்துவத்தை ஒரு ஒரு பாசுரமா எடுத்து ஒரு ஒரு பாசுரத்துக்கும் என்ன குணம்னு எடுத்து காமிச்சு, இந்த குணங்கள்லாம் ஆல்ரெடி நம்ம பார்த்திருக்கோம். ஆனா நம்மளுக்கு ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டடி இருந்தாதான் புரியுது நம்மளுக்கு. அந்த கம்பேரிட்டிவ் ஸ்டடியும் இன்ஃபார்ம் பண்ணிட்டு நம்மளுக்கு இதனால நீ வந்து அவனும் இவனோட சேர்ந்தவன், அவனும் இவனோட சாமியம் இருக்கு அப்படின்னு பார்க்காத, அவன் தான் பரம்பொருள் அப்படின்னு ஒரு ரூல் லே பண்ணிடுறாரு இல்லையா? அதுதான் இந்த பதிகத்துக்கான எந்த ஊனமும் இல்லாம யாரு இருப்பா? எம்பெரு ஆழ்வார் அப்படிதான் இருக்கார். எம்பெருமான புரிஞ்ச அறிந்து கொண்ட ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அவனை தவிர வேற புகலிடம் இல்லைன்னு தான் இருப்பா. எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் எம்பெருமான் அதை பார்த்துருவான் அப்படின்னு அவன் திருவடிகளே உபாயம், அவன் திருவடிகளே உபாயம் அப்படின்னு இருப்பார்னு சாதிக்கிறார். அடுத்த பதிகம் ஊனில் வாழ் உயிரே. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இந்த பதிகத்தோட பதவுரை நாளையில இருந்து ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு அன்வை. ஆழ்வார் எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.